இன்னைக்கு திருப்பரங்குன்றத்தில் எல்லாரும் போய் நீங்கள் என்ன செய்யலாம், தர்காவுக்கு போகிறவங்க தர்காவுக்கு போகலாம், கோயிலுக்கு போகிறவங்க கோயிலுக்கு போகலாம் அப்படிங்கிற அனுமதியெலாம் வந்துருச்சுல்ல. ஸோ மலை மீது ஏறுறாங்க. அப்படி மலை மீது ஏறும்போது மறுபடியும் வேணும்னே பிரியாணி அப்படிங்கிறத கொண்டு வராங்க. இந்த பிரியாணி கொண்டு வர்றதுனால என்ன நடக்கும் சார்? இந்த அசைவம் மேலே கொண்டு போகக்கூடாது, அங்கே போய் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி அறநிலைத்துறை சொன்னதிலிருந்து இந்த பிரச்சனை ஆரம்பிக்கிறது என்றால், அந்த பிரச்சனையெல்லாம் முடிஞ்சு அங்கே வந்து தீபம் ஏற்றக்கூடாதுன்னு சொல்லி இந்துக்களுக்கு எதிராக திமுக அரசாங்கம் அங்கே ஒரு பெரிய முடிவை எடுத்து, ஆனால் அதே நேரத்தில் சந்தனக்கூடு அப்படிங்கிற அந்த ஒரு ஃபெஸ்டிவல் நடப்பதற்கான அனுமதியை கொடுத்து இதுவரையிலும் ஓகே, நடந்ததெல்லாம் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த இடத்துல மறுபடியும் நாங்கள் சிக்கன் பிரியாணி மேலே கொண்டு போய் சாப்பிடுவோம், எங்களுக்கு பிரியாணி இல்லைன்னா சாப்பாடு இறங்காது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பேர் வாண்டடாக பதட்டத்தை உருவாக்க நினைக்கிறாங்களா? இல்லை இது வேற ஏதாவது சப்போர்ட், இது இப்படி உருவாக்குனாதான் இங்கே ஒரு மத கலவரம் வரும், மத கலவரம் வந்தால் தான் அதை வந்து நம்ம அரசியல் செய்ய முடியும், இந்த அரசியலை வச்சு தான் நம்ம ஓட்டு வாங்க முடியும், இந்த ஓட்டு இருந்தால் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்மளால் ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லி யாராவது செய்கிறாங்களா? இதை ஒவ்வொரு மதத்தை சார்ந்தவங்களும் இல்லை மதமே இல்லடா அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களும் பார்த்து புரிந்து கொள்ள வேண்டும். தொடங்கின இடத்துல இருந்து முடிவடையக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை மீண்டும் தொடங்குகிறது அப்படிங்கிறத உங்கள் காதுகளுக்கு நான் வந்து சேர்த்துட்டேன். இது உங்கள் காதுகளோடு மட்டும் இருக்கக்கூடாது, எல்லாற்றையும் சொல்லலாம். பிரச்சனை வந்துச்சு, முடிஞ்சிருச்சு, இப்போதும் அங்கே பிரச்சனை அப்படிங்கிறது சால்வ் ஆயிருச்சு அப்படின்னா அனு அட்லீஸ்ட் ஒரு அமைதியாவது அங்கே இருக்குல்ல, அந்த அமைதியை கூட சீர்குலைப்பதற்காக இல்லை நாங்கள் பிரியாணி தான் கொண்டு போவோம் அப்படின்னு சொல்கிறவங்க நாளைக்கு இங்கே என்ன நடக்கும் அப்படிங்கிறதும், இல்லை அவங்களால தான் இது நடக்கும் அப்படிங்கிறதும் அவங்களுக்கு தெரிஞ்சு தான் செய்கிறாங்களாங்கிறது தெரியல. காவல்துறை அதிகாரிகள் இப்படிப்பட்ட நபர்கள் யாராவது இருக்காங்க, மறுபடியும் பதட்டத்தை உருவாக்கக்கூடிய நபர்கள் இருக்காங்கன்னா இப்போவே அவங்களெல்லாம் அரெஸ்ட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். இது தாழ்மையான வேண்டுகோள். இதெல்லாம் எப்படி இங்கே இருக்கக்கூடிய அமைச்சர்கள் பார்க்க போகிறார்கள் அப்படிங்கிறது தெரியல. இப்போ இவங்க எல்லாரும் முன்னாடியும் வந்து நிற்பது என்ன? இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல், இதில் நாம் எப்படி ஜெயிக்க போகிறோம், எந்த மாதிரி அரசியல் கட்சிகள் மீது வன்மத்தை தெளிக்கலாம், எந்த அரசியல் தலைவர்கள் மீது வன்மத்தை தெளிக்கலாம், எப்படி மத கலவரம் அப்படிங்கிறது பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்கிற அந்த பரப்புரையை செய்யலாம், இல்லை மதத்தால் இவங்க பிரிச்சிருவாங்க, இந்த பூதம் வந்துடும், அந்த பிசாசு வந்துடும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இதை பற்றியான அந்த ஒரு ரிசர்ச்சில் தான் ஈடுபட்டு இருக்காங்களே தவிர இங்கே மக்கள் அன்றாடம் எந்த மாதிரியான சுச்சுவேஷனை எதிர்கொள்கிறார்கள், அவங்களுக்கான பாதிப்புகள் என்ன அப்படிங்கிறத பார்க்கிறார்களா இல்லையா அப்படிங்கிறதே ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது. இதை நான் மறுபடியும் சொல்வதற்கான காரணம் இருக்குது. நான்கரை வருடங்களாக இந்த இடைநிலை ஆசிரியர்கள் அப்படிங்கிறவங்க அவங்களுடைய போராட்டத்தை அறிவிப்பார்கள். நேராக சிஎம் சார்ட்டிருந்து ஒரு கால் வரும், அவங்க போய் பேசுவாங்க. அங்கே இருக்கக்கூடிய சில அமைச்சர்கள், அங்கே இருக்கக்கூடிய ஊர் பெரியவங்க எல்லாருமே கூப்பிட்டு பேசி விட்டுட்டு முடிஞ்சிருச்சுப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. எகெயின் அந்த ஆசிரியர்களுடைய போராட்டம் அப்படிங்கிறது உருவாகும். இன்னைக்கு மறுபடியும் ஆசிரியர்களுடைய போராட்டம் அப்படிங்கிறது உருவாகுது. எகெயின் அரசாங்கம், அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் அந்த ஆசிரியர்களை கொஞ்சமும் மனசாட்சி இல்லாமல் அரெஸ்ட் பண்ணிட்டு போகிறாங்க. ஊடகத்திட்ட பேசிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆசிரியரை அரெஸ்ட் பண்ணிட்டு போகும்போது அந்த ஆசிரியை கேட்குறாங்க, நாங்கள் பேசதானே செய்கிறோம், எங்களுடைய கோரிக்கை என்ன அப்படிங்கிறத நாங்கள் வைக்க தானே செய்கிறோம், இதை கூட எங்களால் செய்ய முடியலன்னா நாங்கள் இந்த நாட்டில் ஏன் வாழணும்? இது நாங்கள் வாண்டடாக பிரச்சனை செய்யணும்னு சொல்லவே இல்லையே.
வாக்குறுதி எண் முன்னூற்றி பதினொன்று, இதை நீங்கள் செஞ்சாலே நாங்கள் கேட்டது எல்லாமே சரியாயிரும். போன ஆட்சியில் அவங்க செய்யலை, இந்த ஆட்சியில் நீங்கள் செய்வீங்கன்னு சொல்லி எங்களுக்கு சத்தியம் பண்ணீங்க. வாக்குறுதி நம்பர் முந்நூற்றி பதினொன்று உருவாக்குனீங்க, அதை வச்சு நீங்கள் கேம்பெயின் பண்ணீங்க. கேம்பெயின் பண்ணதை நம்பி நாங்கள் ஓட்டு போட்டோம். நாங்கள் ஓட்டு போட்டு நீங்கள் ஜெயிச்சிட்டீங்க, நான்கரை வருடங்கள் ஓடிடுச்சு, இப்போ கூட இதை செய்யலைன்னா எப்போ சார் செய்ய போகிறீங்க அப்படிங்கிற கேள்வி தான் கேட்குறாங்க. இவங்க ஏதோ ஒரு ரெண்டு நாள் ரெண்டு வீட்டுக்கு வெடிகுண்டு வச்ச மாதிரியும் வெடிகுண்டு வெடித்து செதறின மாதிரியும் இங்கே இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் அவங்களை அரெஸ்ட் பண்ணி போகும்போது பேசக்கூட அனுமதிக்காமல் இருக்கும்போது இங்கே பேசுதல், கருத்துக்கள் இது எதுவுமே மக்களிடம் கொண்டு சேரக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அடக்குமுறையை என்னவென்று சொல்வது? பாயாசம்னு சொல்லலாமா, பாசிசம்னு சொல்லலாமா, இல்லை தூய ஆட்சி கிடையாதுல்ல, தீய ஆட்சின்னு சொல்லலாமா? ஏதாவது ஒன்று சொல்லித்தான் ஆகணும். இதையெல்லாம் தாண்டி வாக்குறுதியை உருவாக்கும் போது இந்தந்த நாட்களுக்குள்ள நம்ம இதை செய்து முடிக்க வேண்டும் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே அரசியல்வாதிகள் மக்களிடம் சொல்ல வேண்டும். கடைசியில் வந்துக்கிட்டு நாங்கள் நீட்டெல்லாம் எங்களால் ரத்து பண்ண முடியலை, அப்புறம் எதுக்கு சார் சொன்னீங்க? முதல் கையெழுத்து நீட் ரத்து தான் அப்படின்னு சொல்லி எதுக்கு சார் சொன்னீங்க? ஏன் சார் எங்கள் மக்களை நம்ப வைக்கிறீங்க? இதோ முந்நூற்றி பதினொன்று கொடுக்குறேன்னு சொன்னீங்களே சார், நான்கரை வருடங்களாக கொடுக்கலன்னு தானே சார் மக்கள் கோரிக்கை வைக்கிறாங்க. செவிலியர்களுக்கான வாக்குறுதியை நீங்கள் தானே சார் கொடுத்தீங்க, பென்ஷனுக்கான வாக்குறுதியை நீங்கள் தானே சார் கொடுத்தீங்க, கேஸுக்கான வாக்குறுதியை நீங்கள் தானே சார் கொடுத்தீங்க, இந்த டீசல் பெட்ரோல் இதுக்கான வாக்குறுதியை நீங்கள் தானே சார் கொடுத்தீங்க. இப்படி கொடுத்த வாக்குறுதியை நான் கொடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லவும் முடியாது, கொடுத்தா இது என்ன நிறைவேற்றவா வேணும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பேர் சொல்கிற மாதிரி இங்கே சொல்லிட்டு போகவும் முடியாது. ஏன்னா மக்களெல்லாம் உஷார், மக்களெல்லாம் உஷார் அப்படின்னு சொல்லி அரசியல்வாதிகள்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதையெல்லாம் தாண்டி அரசியலில் இன்னும் சில முக்கிய நிகழ்வுகள் அப்படிங்கிறது நடந்திருக்கு.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். ஸ்டாலின் அரசு கண்டிக்கின்றோம், ஸ்டாலின் அரசை கண்டிக்கின்றோம்.
Edappadi palanisamy அவர்களுடைய ஆட்சி மலரும் அப்படின்னு சொல்லி கம்யூனிஸ்டும், ஸ்டாலின் ஆட்சியை ஒழிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி விசிகாவும் இப்படின்னு சொல்லி மாற்றி மாற்றி பேசிட்டு இருக்காங்களே, இதெல்லாம் அவங்க காதுகளுக்கு கேட்குதா? அவங்களுடைய கூட்டத்திலேயே வாய் தவறி வந்தால் கூட ஒரு முக்கியமான நபர் சொல்றார், ஸ்டாலின் ஆட்சிக்கு எதிராக எங்களுடைய கண்டனம் அப்படின்னு சொல்லி. அதுக்கு எல்லாரும் கை தட்டுறாங்க. கொஞ்ச நேரத்தில் ஒரு சலசலப்பு வருது, ஏ எடப்பாடி பழனிசாமி அப்பா அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அதை திருத்துறாங்க, அந்த மைக்கை பிடுங்கிடுறாங்க.
நிச்சயம் மீண்டும் எடப்பாடி ஆட்சி மலர்ந்தே தீரும்.
மீண்டும் Edappadi palanisamy அவர்களுடைய ஆட்சி தான் மலரும் அப்படின்னு சொல்லி கம்யூனிஸ்ட் கூட்டத்தில் உருவாகுது. அப்போ ஏதோ ஒரு பேனிக் மோட்லேயே கேம்பெயின் பண்ணுறவங்களும் இருக்காங்க, ஸ்டேஜ் போடுறவங்க இருக்காங்க, மக்கள் மத்தியில் பேசக்கூடிய நபர்களும் இருக்காங்க. ஒருவேளை மக்கள் இங்கேருந்து கோபமாக பார்ப்பாங்களோ, ம் சொல்லி தான் பாரேன் அப்படின்னோடனே அப்படியே மாற்றி சொல்லிடலாமான்னு சொல்லி உண்மையை சொல்கிறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. பட் மக்களுடைய கோபம் என்பது நிதர்சனமாக இருக்குது. அது எந்த அரசியல் கட்சியாக இருந்தாலும் சரி, குறிப்பாக திமுகவை சார்ந்த யார் இந்த வீடியோ பார்த்து கோபம் அடைந்தாலும் எனக்கு பிரச்சனை கிடையாது. மக்களுடைய கோபம் நியாயமானது.